முக்கிய செய்தி, சிவகாசி எம் புதுப்பட்டி அருகே பட்டாசு ஆலையில் வெடி விபத்தில் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ஜெயிலானி இணைப்பில் இருக்கிறார். ஜெயிலானி, வணக்கம். பட்டாசு ஆலை வெடி விபத்தில் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். இது பற்றிய முழுமையான விவரங்களை சொல்லுங்க.
விருதுநகர் மாவட்டம் சிவகாசி சுற்றுவட்டார பகுதிகளில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பட்டாசு ஆலைகள் என்பது செயல்பட்டு வருகிறது. இதில் ஐந்து லட்சம் முதல் எட்டு லட்சம் வரை தொழிலாளர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். இந்த சூழ்நிலையில் தான் தற்பொழுது தொடர்ந்து சிவகாசி மற்றும் சுற்றுவட்டார பகுதியில் தொடர்ந்து பட்டாசு ஆலைகளில் விபத்து என்பது நடைபெற்று வரக்கூடிய சூழ்நிலையில் சிவகாசி அருகே உள்ள எம் புதுப்பட்டி அருகே உள்ள சுப்ரீம் பட்டாசு ஆலையில் இன்று வழக்கம் போல தொழிலாளர்கள் பணியில் ஈடுபட்டுள்ளனர். அப்போது எதிர்பாராத விதமாக ஏற்பட்ட வெடி விபத்தில் தற்போது ஒருவர் உயிரிழந்ததாகவும் மூன்று பேர் வரை காயமடைந்ததாகவும் முதல்கட்ட தகவல் நமக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. காயமடைந்தவர்களை மீட்டு தற்போது சிவகாசி அரசு மருத்துவமனையில் அனுமதித்து சிகிச்சை பெற்று வரக்கூடிய சூழ்நிலையில் இன்னும் இருவர் அந்த பட்டாசு ஆலைக்குள் உள்ள அறைகளில் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மணிமருந்து கலக்கும் பொழுது ஏற்பட்ட உராய்வின் காரணமாக அந்த வெடி விபத்து ஏற்பட்டதாக முதல்கட்ட தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக பல்வேறு கட்டுப்பாடுகள் விதித்து ஆய்வு நடத்தப்பட்டாலும் இந்த பட்டாசு ஆலையில் விபத்து என்பது தொடர்ந்து கதையாய் தொடர்கதையாய் வருகிறது. மாவட்ட நிர்வாகம் பல்வேறு குழுக்கள் அமைத்து ஆய்வு மேற்கொண்டாலும் விபத்து என்பது அடிக்கடி நிகழ்ந்து உயிரிழப்புகளும் அதிகரித்து அதிகரித்து வருகிறது. இது தமிழக அரசு கவனம் செலுத்தி உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்தனர்.
விவரங்களுக்கு நன்றி ஜெயிலானி.